ஒரு மொபைல் போன் வாங்கணும்னு யோசிக்க நம்ம ரேமு, கேமரா இப்படி பல விஷயத்தை யோசித்து வாங்குவோம். ஒரு 8 GB ரேம்ல ஒரு இடத்துல போய் ஒரு மொபைல் வாங்க போறோம், ஒரு பிராண்ட் பாக்குறோம். இப்ப பாத்தீங்கன்னா லாவா, ஐடெல் இந்த பிராண்ட்ல பாத்தீங்கன்னா ஒரு 8 GB ரேம்னு சொல்லும் போது 12,000ல இருந்து 15,000 ரூபாய் பட்ஜெட்ல நம்மளால வாங்க முடியுது. இதே இது ஒரு OnePlus இருக்கட்டும், இல்ல வேற விவோ, ஓப்போ அந்த மாதிரி போகும்போதுன்னா ஒரு 17, 18 இந்த மாதிரி ரேட் வேரியேஷன் வருது. ஏன் இந்த ரேட் இவ்வளவு கூடுது அப்படின்னு யாராவது யோசித்ததுண்டா? ஒருவேளை பார்த்தா அந்த கம்பெனி குவாலிட்டியான பொருளை இறக்கியாங்களா இருக்கும், இவங்க ஒருவேளை மீடியமா குடிக்காங்களா இருக்கும், எது வேணா இருக்கலாம். இல்ல ஒருவேளை அவங்க வேற எதுக்காவது விளம்பரம் அந்த மாதிரி பட்டதுக்காண்டி அதிகம் செலவழியாங்களா இருக்கும், இவங்க கம்மியா செலவழியாங்களா இருக்கும். இன்னும் குவாலிட்டி வைஸாட்டு கூட வித்தியாசம் இருக்கலாம். ஆனா ஒரே கம்பெனி மொபைல் ஒரே ஸ்பெசிபிகேஷனோட ரேட் வித்தியாசம்னா அதுக்கு என்ன காரணம்னு தெரியுமா? அதுவும் என்னன்னா ஒரு 50 ரூபா, 100 ரூபா, 500 ரூபா கிடையாது, 2500 ரூபா வித்தியாசத்துல ஒரே கம்பெனிலேயே பட்ஜெட் போனை விற்காங்கன்னு எத்தனை பேருக்கு தெரியும்? அது வேற எந்த கம்பெனியும் கிடையாது, விவோ போனு தான். விவோல பாத்தீங்கன்னா T3X Y58 5G. இதை யாராவது கம்பேர் பண்ணி பாத்தீங்களா? ஏன்னா இதுல பேட்டரி கெப்பாசிட்டின்னு பாத்தீங்கன்னா 6000 mAh கொடுத்துருக்காங்க. நார்மலா உள்ள போன்கள்ல 5000 mAh கொடுத்துருக்கு. இது 6000 கொடுத்துருக்கனால பெஸ்டான போனாட்டு இதை சொல்ல முடியுது. ரேம் வைஸ் பாத்தீங்கன்னா ரெண்டுமே 8 GBயும் 128 GBயும் கொடுத்துருக்காங்க. கேமரா பாத்தீங்கன்னா பேக் கேமரா 50 + 2 MBன்னு கொடுத்துருக்காங்க, ரெண்டுமே சேமா தான். ஃப்ரண்ட் கேமரா 8 MP கொடுத்துருக்காங்க. சார்ஜரும் பாத்தீங்கன்னா 44 watt fast charging support கொடுத்துருக்காங்க. இன்னும் கூட ப்ராசஸர் பாத்தீங்கன்னா ஸ்னாப் டிராகன் 4th gen கொடுத்துருக்காங்க Y58ல. T3Xலனா ஸ்னாப் டிராகன் 6th gen கொடுத்துருக்காங்க. மற்ற மாதிரி எல்லாமே சேமா தான் கொடுத்துருக்காங்க. டிஸ்பிளே குவாலிட்டி LCD display தான் கொடுத்துருக்காங்க. ஆனா ரேட் வேரியேஷன் மட்டும் இது பாத்தீங்கன்னா 18,500 ரூபா வருது, இது வெறும் 16,000 ரூபா வருது. இந்த 2500 ரூபாய் எங்க போகுது, ஏன் இந்த விலை வித்தியாசம் யாராவது யோசித்தீங்களான்னு பார்த்தா விளம்பரத்துக்காக வேண்டின்னு நிறைய பணங்கள் செலவிடப்படுது. இதுல பாத்தீங்கன்னா விளம்பரம் அது இதுன்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான பணத்தை செலவிடியனால இதுல 2500 ரூபாய் ஏற்றி வச்சிருக்காங்க, இதுல கம்மி. நம்ம எத்தனை பேர் இந்த போன் இது வரைக்கும் நீங்க வாங்கியிருப்பீங்க யோசித்து பாருங்க, அதே ஸ்பெசிபிகேஷன் தான் இங்க இருக்கு. அப்ப அந்த 2000 ரூபாய் மிச்சப்படுத்தி இருந்தா, அந்த 2000 ரூபாய், 2000 இல்ல 2500 ரூபாய் நீங்க மிச்சப்படுத்தி இருந்தா என்ன எல்லாத்துக்கு வேண்டிய செலவு பண்ணிருக்கலாம். ஒருவேளை 2500 ரூபா ஒரு மாசத்துக்கான ஷாப்பிங் யூஸ் ஆயிருக்குமா, எதுக்கெல்லாம் யூஸ் ஆகும்? இது எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, ஒரு நமக்கு தேவையான ஒரு இடத்துல ஒரு 1000 ரூபாய் இருக்கட்டும், 10,000 ரூபாய் இருக்கட்டும், செலவிட போகும்போது நம்ம அந்த இடத்துல விழிப்புணர்வா இருக்கோமான்னு உள்ளதை தெரிஞ்சுக்கோங்க. இன்னும் கூட என்னன்னா அதை தெரிஞ்சவங்கள்ட்ட ஒரு டைம் இதுகளை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு நம்ம பண்ணா நல்லா இருக்கும். ஏற்கனவே நீங்க ஏமாந்தவங்களான்னு தெரியல, இனிமேல் இந்த மாதிரிப்பட்ட விஷயங்கள்ல ஏமாறாதவங்க. 2-3 இடங்கள்ல அதுக்கான ஆலோசனைகளை வாங்கிட்டு அதுக்கு அடுத்து மொபைல் போன் வாங்க பழகுங்க. இப்போ நான் சொல்லி Y58 5Gல இருக்க அதே ஸ்பெசிஃபிகேஷன் தான் இதுல இருக்கு. அதை விட ஒன்று ரெண்டு ஃபீச்சர் அட்வான்ஸ் ஆட்டம் கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி பார்க்கும்போது அதை விட இது பெஸ்ட்னு சொல்லலாம். 2500 ரூபாய் அடுத்த தடவை ரெண்டாவது மிச்சப்படுத்த பழகுங்க. இன்னும் நீங்க யோசிப்பீங்க, T3X இல்ல 4 GB அப்படின்னு. 4 ஜிபியும் இருக்கு, 6 ஜிபியும் இருக்கு, 8 ஜிபியும் இருக்கு. அந்த 8 ஜிபிக்கு ரேட்டை தான் நான் இப்போ உங்கள்கிட்ட சொல்ல வந்தேன். 4 ஜிபி எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 12,000 சம்திங் பட்ஜெட்ல தான் வருது. ரெண்டுமே 5G mobile தான். கண்டிப்பா இது உங்களுக்கு யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரிப்பட்ட வீடியோ உங்களுக்கு அடிக்கடி தேவை அப்படின்னா நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜையும் யூடியூப் பேஜையும் ஃபாலோ பண்ணி வைங்க. எல்லா வீடியோயுமே அடிக்கடி அப்டேட் ஆகிட்டே இருக்கு. இன்னும் உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு மொபைல் வாங்க போற நண்பர்களுக்கு இது யூஸ் ஆகும்னு நினைச்சீங்கன்னா மட்டும் அவங்களுக்கும் ஷேர் பண்ணி கொடுங்க.